கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது ஒரு ஆபத்தான கேள்வி. நான் யோக பயிற்சி கற்றுக்கினேன் கடவுளை அடையிறதுக்காக. நான் கடவுளை அடையிறதுக்கு முன்னாடி நான் இறந்து விடுவேனா? மரணம் என்னை வந்து சந்தித்து விடுமா? நெருங்காதுன்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோமே, இருக்கிற ஒயரை பிடிச்சின்னு தோங்கினா ஏன்னாக்கா three thirty volt four forty வோல்ட்லாம் ஆகிடும். ரெண்டு ரெண்டு ஃபேஸ் ஒயரை தொட்டு கூட நான் பாரு ஒன்றா அவ்வளோன்னா அப்படிலாம் சொல்ல முடியாது. பாதுகாப்பாக இருக்கிறீங்க, மதம் மனம் வந்து பதட்டம் இல்லாமல் இருக்கிறீங்க, உங்கள் செயல்பாடுகள்லாம் சீராக இருக்குது, ஆபத்தான வேலைகள்லாம் நீங்கள் செய்யலை அப்படின்னா கட்டாயமாக கடவுளை அடைஞ்சிட்டு சாகலாம். நீங்கள் பயிற்சி நீங்கள் செய்கிறீங்கன்னா நூறு சதவீதம் நீங்கள் இறைவனை அனுப அனுபவிச்சுட்டு போகலாம், உண்மையும் பக்தியுமாக இருந்தீங்கன்னா. அதர்வைஸ் வந்து இப்போ கூட நான் சொல்கிறேன்னு வச்சுங்களேன், இப்போயே எனக்கு வே வேண்டாதவங்களாம் பத்து பேர் இருப்பான். அவன் காரில் போகும்போது லாரியில் வந்து மோதிட்டா என்ன பண்ண முடியும்? இதுதான் சாக்குன்ட்டு. ஏன்னா இந்த உலகம் எப்படி ரொம்ப மோசமான உலகம். நம்ம நல்லா நல்லா இருக்கணும் பார்த்தா பிடிக்காத ஒரு உலகம். யாருன்னா பார்த்து சந்தோஷமாக இருந்தாங்கன்னா பிடிக்காது, வெறுப்பாக ஆகிடுவானுங்க. போய் பார்க்குறவங்க எவ்வளோ பேர் வெறுப்பாயிட்டு கமெண்ட்லாம் வந்து அசிங்க அசிங்கமாக ஏன் எழுதிங்கிறாங்க. அதனால் நம்ம இப்போ அது மாதிரி உங்களுக்கு வர சொல்லிட்டா உங்களுக்கு பெரிய ஆபத்து. ஒன்று, ரெண்டாவது உங்கள் கணவனா அல்லது மனைவி உங்கள் வீட்டிலே கூட விஷம் வச்சு சாக வச்சு பார்ப்பாங்க. நீ தான் சாக மாட்டேன்னே எந்த விஷம்னு கூட கொடுத்துருவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஆபத்து இல்லை. கா ஒருத்தர் இன்னைக்கு காலைல ஃபோனு, என்ன அந்த ஆள் பயிற்சி கொடுத்தான், போய் பயிற்சி செஞ்சுன்னு வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டா எதிர்த்து பேசுகிறாங்க என் புருஷன். எவ்வளோ சாந்தமாக அந்த ஆள், அந்த ஆள் என்ன தான் பண்ணான் அந்த அந்த மனுஷன் அவனை. இது ஒரு கேள்வியாக கேளுங்கெல்லாம் கேட்டுக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் உன்னை சாக மாட்டேன்னா என்ன ஆகும்? ரெண்டாவது ஸ்டெப் போய் நம்ம சொல்லக்கூடாது. அப்போது நல்லபடியாக இருங்க, உஷாராக இருங்க, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காம இருங்க. ஏன்னா அதுவே பெரிய ஆபத்து. உங்களுக்கு மரணத்துக்கு குறித்தன ஒரு பயம் வேணாம். நாளை குறிச்சிட்டு நிம்மதியாக இருங்க. நீங்களாக போய் தற்கொலை பண்ணி சாக மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியாது? நான் ஆற்றுலேருந்து விழுந்தாலும் சாக மாட்டேன், முதல்ல இருந்தால் நானா பண்ணுறது? அதனால் பயிற்சி செய்கிறீங்க, கடவுள் நோக்கி அடைவீங்க, இன்பமாக இருப்பீங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நீங்கள் அதை வந்து உத்தரவாதமாக கொடுங்க அப்படின்னா சர்டிஃபிகேட்லாம் போட்டு அப்படிலாம் என்ன பண்ண முடியாது, நம்மளால் தர முடியாது. ஏன்னா மரணம் மட்டும்தான் நம்ம கையில் உத்தரவாதமாக இல்லை. செத்துருவோன்றது சத்தியம், அது உத்தரவாதம் இருக்குது. எப்போன்றது தான் பிரச்சனை. இப்போ யாரும் சாக மாட்டாங்களா சொல்லவே முடியாது. யாரும் என்ன தான் ஆகிடுவாங்க. சாவா சமாதியான்னா சமாதி அடையலாம். சமாதி வர வரைக்கும் எனக்கு வராதா அப்படின்னா சமாதி அடையணும்னு பொறுப்பாக இருந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு அமையும், பக்தியோடு இருந்தீங்கன்னா. நான் இதை கட்டாயமான்னு சொல்கிறேன்னா மறைமுகமாக சொல்கிறேன் கட்டாயமான்ட்டு. நீங்கள் அதை வந்து கட்டாயமாக என்ன பண்ண முடியாது, வீடியோ பார்த்து அந்த இடத்த கட் பண்ணி நீங்கள் வந்து பயிற்சி செஞ்சீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் சமாதி தான் சாதிப்பீங்கன்னு கட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கட்டாயமாக சாதிக்க மாட்டீங்க. ஏன்? உங்களுக்கு ஆணவம் மிளி போயிடுச்சு, பேச்சு வந்து ஆணவம் ஆகிடும். சாக மாட்டேன்றதே திமிரு மாதிரி ஆகிடும். சில பேர் சாக மாட்டேன்றது திமிராயிடும், சில பேருக்கு சாபமாகவும் ஆகிடும். சாகாவரம் போல் சாபம் உண்டோ கேளாய் மன்னா. அப்போ உங்களுக்கு சாகவும் முடியாமல் போயிடும். அதனால் அதெல்லாம் வேணாம். அந்த மாதிரி ஒரு போட்டியெல்லாம் வச்சுக்கோ வேணாம். கம்முனே பயிற்சி பண்ணுங்க, இறைவன் சித்தம் என்ன நடக்குதோ நடக்கட்டும். அதை விட்டு அது வந்து அதுக்கு வந்து உத்தரவாதமோ சர்டிஃபிகேட்டோ வாங்கி வச்சுன்னு வாழ வேணாம். நிம்மதியாக இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.